அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தய காடி தாங்க செய்ய போகிறேன். இது சின்ன வயசில் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் செஞ்சுருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அதுதான் நானும் செய்ய போகிறேன். இப்போ அதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் பச்சரிசி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் பச்சரிசி. அப்போ இதில் ஏற்று 1 2 3 ஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா களைஞ்சிட்டு இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை நான் வந்து நல்லா களைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒரு 3 தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிக்கோங்க. இது வந்து ஒரு 5-6 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். இப்போ திரும்ப ஒரு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கிறேன் நான். இப்போ இதை நான் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடறேன். ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிருங்க. இந்த தண்ணியை விட்டு இதை வந்து அரைச்சிக்கணும். தண்ணியை வந்து எடுத்து தூர ஊற்றிடக்கூடாது. இந்த தண்ணியிலேட்டு நம்ம இதை வந்து அரைக்கணும். இது ஊறினதுக்கப்புறம் இது எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ இது பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து அரைச்சிடலாம். இந்த தண்ணியோடு சேர்த்து அரைக்கணும். தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது நல்லா வெந்தயம்லாம் நல்லா ஊறி இருக்குல்ல, அதனால் அந்த தண்ணியோடு வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ரவை மாதிரி தான் அரைக்கணும். ரவையோடு கொஞ்சம் இதாக தான் அரைக்கணும். காட்டுறேன் பாருங்கள் எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ இதை அரைச்சாச்சு பாருங்கள், எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொரு கொருன்னு இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அப்போ நம்ம களி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொரு கொருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நான் கருப்பட்டி பாகு வந்து எடுத்து வச்சுக்கிறேன். கருப்பட்டி தாங்க எடுத்திருக்கேன். கருப்பட்டி நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நாட்டு வெல்லம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு சில் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா உடச்சிட்டு கரைச்சிக்கலாம். இதை இது பாருங்கள், நல்லா உடச்சிட்டு சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா இந்த கருப்பட்டி வந்து பாகெல்லாம் ஆக வேண்டாம், நல்லா கரையணும். கரையணும்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ கருப்பட்டி பாகம் எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்து சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அடிகனமான பாத்திரமாக இருக்கணும்.
இதில் நல்லா தண்ணி இந்த ஜாரில் வந்து மாவாக இருக்கும்ல, அதில் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு கிளாஸ் அந்த ஊறின தண்ணி தாங்க, அதே ஊற்றி நல்லா அலசிட்டு இதை ஊற்றிட்டேன். இது எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது பார்க்கலாம். அங்கே பாருங்க, இது வந்து அடுப்பில் போட்டுட்டு காய்ச்ச காய்ச்ச இது வந்து நல்லா இறுகும். இது ஏன்னா அரிசினால நல்லா இறுகும். நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணி வந்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கரைச்சி விட்டுருக்காங்க. பாத்திரம் வந்து நல்லா அடிக்கனமான பாத்திரமாக இருக்கணும். இப்போ இது நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து கீழே வந்து நல்லா பிடிக்கும், கீழே பிடிக்காம பார்த்துக்கோங்க. இது வந்து அடிக்கடி, அதாவது இந்த வாய் புண்ணு வயிற்று புண்ணு உள்ளவங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து வாய் புண்ணு வயிற்று புண்ணு நல்லா ஆற்றும். அப்புறம் வந்து உடல் ஹீட்டு இருக்கிறவங்களுக்கும் இது வந்து கொடுப்பாங்க. நாங்கள் வந்து சின்ன வயசில் அடிக்கடி சாப்பிட்ருக்கோம். இந்த வயிறு சரியில்லாதவங்க, அப்புறம் இந்த வயிற்று புண்ணு இருக்கிறவங்களான்ட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இது பாருங்க, நல்லா நல்லா வெந்து நல்லா இறுகிட்டே வருது. இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் கம்மியாக, பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 ஸ்பூன் தான் நான் வந்து வெந்தயம் வந்து இந்த பெரிய ஸ்பூனுக்கு வந்து நல்லா நிறைய நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் வேணால் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அது வந்து ரொம்ப கசப்புலாம் இருக்காது. இப்போ இது நல்லா வெந்து இறுவிட்டதுனால இப்போ கடைசியாக நான் என்ன சேர்த்துக்கிறேன்னா, கருப்பட்டி பாகு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு கடைசியாக தேங்காவும் சேர்த்துக்கணும். முதல்ல இதை சேர்த்துக்கலாம். அந்த ஒரு கிளாஸ் அரிசிக்கு அந்த 3 ஸ்பூன் நிறைய வெந்தயம் போட்டோம் பார்த்தீங்களா, அதே எங்களுக்கு வந்து போதுமாக இருக்குது. ஏன் ரொம்ப கசப்பு இருந்தாலும் பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்போ இது நல்லா இந்த பாகை போட்டு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருக்காங்க. இப்போ நான் இதில் தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கிறேன். நான் ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க கடைசியாக.
இந்த மாதிரி தாங்க இருக்கணும் வெந்தய காடி வந்து ரொம்ப இறுவி இருக்கக்கூடாது. இதுக்கு தான் இது காடின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க, வெந்தய காடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தாங்க. இது ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.